ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வேறு குற்றாலத்தில் கடையெல்லாம் இருக்குது, மூலிகை இருக்குது, எல்லாம் கிளம்புறாங்க. இங்க பாருங்க, பலா மரம், பலாக்காய், சின்ன காய். நீ கிளம்பியாச்சு எல்லாம். நாங்கள் எல்லாம் கிளம்புறோங்க நாங்கள், அவ்வளோதான். சாமி நல்லா திருப்தியாக குடிச்சாச்சு. ஏன் என் மனைவி இறைவனை தேடுறான்னு பார்த்தா தெரியுதுங்க. இறைவனை தேடும்போது மனசு வந்து பார்த்திங்கன்னா அமைதியாகுது. நம்ம மனசு ரொம்ப அமைதியாக இருக்குது. ஆனால் நம்ம முன்னோர்கள் எப்படி கோயில் எவ்வளோ பக்தியுமாக நம்ம கோயிலை கட்டியிருக்காங்க, அவங்களுடைய சிற்பக்கலைகளெல்லாம் பார்த்தோம்னா தெரிகிறது. இறைவன் அவ்வளவு பக்தியில் இறைவனுடைய சிலைகள் ஒவ்வொன்றும் வந்து படைச்சிருக்கிறாங்க. அது எப்படி படைச்சாங்க என்னென்னு தெரிய மாட்டேங்குது. இறைவனை அதில் மனிதர்களால் செய்ய முடியுமா அப்படிங்கிறது நம்ம கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது ஏதாவது கடவுளே வந்து நேரில் வந்து ஒவ்வொரு இது செஞ்சிச்சா என்னென்னு தெரியலைங்க. ஆ, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேங்க. மாற்றிக்கலாம் செல்லை. பாருங்க, தெரியுதுங்க.
ஹாய், நல்லபடியா தரிசனம் முடிச்சிட்டோம். இனி அடுத்த ட்ரிப்பு கிளம்பிட்டோம். வாங்க, அங்க மீட் பண்ணுவோம்.
ம், ஒரே சந்தோஷம் தான் சாமி இறைவனை கும்பிட்டதில். என்ன ஒரு வார்த்தைன்னா, அருவியில் தண்ணி இல்லை. தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கு. ஏ, ஏதாவது வேணும் வாங்கிக்கோங்க பாப்பா. ஜாதிக்காய் ஊறுகாயாம்மா, ஊறுகாய்.
ஜாதிக்காய் ஊறுகாய்.
இது எதுக்குண்ணா பயன்படுது?
இது பித்தம் இருக்காது, தலை சுத்து வராது.
சரிங்க.
சாப்பாட்டுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.
அப்படிங்களா? ஜாதிக்காய்ன்னா இப்படி எவ்வளோங்க இது?
120.
120ங்களா? பாப்பா, ஊறுகாய் வேணுமா? ஆ.